தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
வணக்கம். முதலமைச்சரின் ஆணவம் நல்லதல்ல. பாரதத்தை ஏற்காத ஒரு தலைவராக முதலமைச்சர் இருக்கிறார் என ஆளுநர் மாளிகை பதிவு செய்திருக்கிறது. பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பாகவும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்கத்தக்காத ஒரு தலைவராக முதலமைச்சர் இருக்கிறார். கூட்டு நலன்கள் மற்றும் சித்தாந்தங்களின் உண்மையான நோக்கங்களை வஞ்சகம் செய்த முதலமைச்சருக்கு நன்றி எனவும் தற்பொழுது ஆளுநர் மாளிகை பதிவிட்டிருக்கிறது. எக்ஸ் தளத்தில் ஆளுநர் மாளிகை பதிவிட்டிருந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் பாரத் என்ற அந்த சொற்றொடரானது தற்பொழுது சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பாரத் என்ற ஒரு அமைப்பே இல்லாத நிலையில் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் பாரத், அதாவது பாரதத்தின் அரசியலமைப்பு என்று ஒரு சொற்றொடரை ஆளுநர் மாளிகை வெளியிட்டது. இதற்கு கடும் கண்டனம் எழுந்தது. இந்தியா என்று இருக்கும் நிலையில் பாரத் என்று பதிவிட்டது பல்வேறு அமைப்புகள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் சார்பில் கண்டனங்களை உருவாக்கியிருந்த நிலையில் தற்பொழுது ஆளுநர் மாளிகை அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. பல்வேறு மாநிலங்களின் ஆளுநர்களும் பாரத் என்று தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் ஆளுநர்கள் மாளிகை மற்றும் தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. தமிழக முதலமைச்சர் பாரத் என்ற சொற்றொடரை ஏற்ற மறுத்து அவர் வெளியிட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஆளுநர் மாளிகை வெளியிட்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழக அரசிற்கும் ஆளுநர் மாளிகைக்கும் முட்டல் மோதல்கள் இருந்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது ஆளுநர் மாளிகை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பதிவானது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்திய அரசியலமைப்பில் பாரத் என்ற ஒரு சொற்றொடர் இல்லாத நிலையில் ஆளுநர் மாளிகை தன்னிச்சையாக பாரத் என வெளியிட்டிருப்பது தற்பொழுது பல்வேறு விவாதங்களையும் சர்ச்சைகளையும் எழுப்பியிருக்கிறது. இதற்கு தமிழக முதல்வருக்கும் கண்டனம் தெரிவித்து ஆளுநர் மாளிகை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பதிவு பல்வேறு தரப்பினருக்கும் விமர்சனத்தை உண்டாக்கியிருக்கிறது.